murasoli நாளேடு எழுதியுள்ள தலையங்கத்தில், கடந்த நவம்பர் 25ஆம் தேதி நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியது. அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட விவகாரம், மணிப்பூர் கலவரம், சம்பல் கலவரம் ஆகியவற்றை விவாதிக்க முதல் நாளிலிருந்து எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்தும் அவைத்தலைவர் அனுமதிக்கவில்லை. எதிர்க்கட்சிகளின் தொடர் முழக்கத்தால் அவை நடவடிக்கைகள் முடங்கின. அவை நடவடிக்கைகள் முடங்கினாலும் பரவாயில்லை என பிரச்சனைகளை விவாதிக்க அவைத்தலைவர் மறுக்கிறார் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மணிப்பூர் கலவரம் குறித்து கூட அவையில் விவாதிக்க மறுப்பதில் என்ன நியாயம் இருக்க முடியும்? 1.5 ஆண்டுகளாக எரிகிறது மணிப்பூர். அங்கே ஒரே ஒரு முறை உள்துறை அமைச்சர் அமித்ஷா போய்விட்டு வந்தார். ஒரு முறை கூட பிரதமர் போகவில்லை. மணிப்பூரை ஆளும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களே அந்த மாநில அரசை விமர்சிக்கின்றனர். கூட்டணி கட்சிகள் தங்களது ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டன. இப்படி ஒரு கேவலமான ஆட்சியை பாஜக கொடுத்து வருவது குறித்து கேள்வி எழுப்பி விவாதிக்கும் வாய்ப்பை கூட பாஜக தர மறுக்கிறது என விமர்சித்துள்ளது. அதானி விவகாரத்தில் விவாதம் நடத்த ஒன்றிய பாஜக தரப்பு மறுக்கிறது. அதானி மீது அமெரிக்க நீதித்துறை கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளது. அமெரிக்காவின் பாதுகாப்பு, அயலுறவு, ஊழல் தடுப்பு சட்டங்களை மீறி 6300 கோடி அளவுக்கு மோசடிகள் செய்யப்பட்டதாகவும் அதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு 2029 கோடி ரூபாய் அளவுக்கு லஞ்சம் கொடுத்திருப்பதாகவும் அமெரிக்க நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியுள்ள முரசொலி, அதானி விவகாரம் என்பது தனிப்பட்ட ஒரு தொழிலதிபரின் தொழில் நிறுவனத்தின் விவகாரம் அல்ல. அதானியின் வளர்ச்சி என்பது மோடியின் அரசியல் வளர்ச்சியோடு தொடர்புடையதாக இருக்கிறது என்பதை அனைவரும் அறிவார்கள். எனவே அதானி விவகாரத்தை இந்திய நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைப்பதில் நியாயம் இருக்கிறது என கூறியுள்ளது. அதானி விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை கோரும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தின் வாயில் படிக்கட்டுகளில் நின்று போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களுக்கு சபாநாயகர் ஓம் பிர்லா கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்திற்கு உள்ளே பேச அனுமதி மறுக்கப்படும் போது வெளியே போராடும் அவசியம் ஏற்படத்தான் செய்யும் என முரசொலி கூறியுள்ளது. இவ்வளவு பெரிய விவகாரம் குறித்து பிரதமரோ உள்துறை அமைச்சரோ வெளியுறவுத்துறை அமைச்சரோ பதில் அளித்திருக்க வேண்டாமா? அதுவும் நாடாளுமன்றத்தில் பதில் அளித்திருக்க வேண்டாமா? இது தொடர்பாக முகநூலில் பதிவிட்ட ராகுல் காந்தி, அதானியால் பலனடைந்தது யார், பிரதமர் மோடியா என்ற உண்மையான கேள்வி நாடாளுமன்ற மகர வாயிலில் எழுப்பப்பட்டுள்ளது. பிரதமரின் அமைதி பல விஷயங்களை உரக்க பேசுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். பேச மறுப்பது, பதில் சொல்ல மறுப்பதுதான் மர்மங்களை அதிகப்படுத்துகிறது என சுட்டிக்காட்டியுள்ளது. மாநிலங்களவையில் விவசாயிகள் பிரச்சினை குறித்து விவாதிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட ஒத்திவைப்பு நோட்டீஸை அவைத்தலைவர் தன்கர் நிராகரித்தார். வெற்று முழக்கங்களை எழுப்புவதாலும் முதலை கண்ணீர் வடிப்பதாலும் விவசாயிகளுக்கு சேவையாற்ற முடியாது என ஊருக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார். பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லிவிட்டால் எதற்காக இதை திரும்ப திரும்ப கேட்கப் போகிறார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளது.
மாநிலங்களவையில் கடந்த 3ஆம் தேதி அவை கூடியதும் விதி எண் 267 கீழ் பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதம் கோரி கொடுக்கப்பட்ட 42 நோட்டீஸ்களையும் நிராகரித்த அவைத்தலைவர் தன்கர், அவை அலுவல்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் ஆயுதமாக நோட்டீஸ்களை பயன்படுத்தக்கூடாது என சொல்லியிருக்கிறார். அமைதியாக நடத்தவே இது போன்ற நோட்டீஸ்கள் தரப்படுகின்றன என்பதை தன்கர் உணர வேண்டும். கடந்த 25 ஆண்டுகளில் இவ்வளவு அதிகமான நோட்டீஸ்கள் தரப்பட்டது இதுவே முதல் முறை என தன்கர் சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? கடந்த கால் நூற்றாண்டு காலத்தில் இப்போதுதான் கலவர காலமாக இருக்கிறது என்பதை சொல்வதற்கு வேறு எடுத்துக்காட்டு ஏதும் வேண்டாமா என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது.